Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற trending படத்தோட விமர்சனம். Trending பேரே ரொம்ப trending கா இருக்கு. இது இந்த படம் எந்த அளவுக்கு trending ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல கதையம்சம் உள்ள படம். கதை அப்படின்றத விட ஒரு ரசிகர்களை அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தூண்டி விட்டு அதை வந்து நம்ம எதிர்பார்க்காத கோணத்துல படத்தை எடுத்துட்டு போயிருக்கிறதுல உண்மையாவே என்ன ரொம்பவே கவர்ந்தது இந்த படம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் வீடு மாதிரி ஒரு வீடு, ஆனா ஒரு ஜோடியோட சொந்த வீடு. சொந்த வீடு மீன்ஸ் அவங்க அங்க ரெண்டுக்கு இருக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு அவங்க வாழ்ற வீடு. அந்த வீட்டுக்குள்ளார பிக் பாஸ் மாதிரி ஒருத்தர் ஆஹ் எல்லாத்தையும் கேமராவிலேயே வாட்ச் பண்ணிட்டு அவங்களுக்கு ஆர்டர் போடுறாரு. அதை அவங்க கேட்டு அதை ஒழுங்கா அவங்க அவங்க அவர் சொல்ற அந்த டாஸ்க் எல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கோடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்க ஏற்கனவே இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல, எக்ஸ் தளத்துல, இதுலலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படுற அந்த தம்பதிகள் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு அவங்களுக்கு தெரியும்ல, ஒரு இதுல அஞ்சு லட்சம் கூட கொடுப்பாங்க ஒரு விளம்பரம் பண்ண சொல்லி. திடீர்னு அப்படியே அவங்க மார்க்கெட் டவுன் ஆகும் ஏறும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ அதை பொறுத்து அப்படின்றப்ப இவங்க நிறைய கடன் உடன்லாம் வாங்கி வீடு காரு பங்களான்ட்டு பெரிய வாழ்க்கை வாழ்றாங்க. ஈஸியார் பக்கம் பங்களான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கடன்ல மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால ஏதாவது ஒன்று பண்ணி காசு பார்க்கணும் அப்படின்னா இந்த பிக் பாஸ் அஜெண்டாவுக்கு ஒத்துக்கிறாங்க. அதாவது பிக் பாஸ் மாதிரி ஒரு அஜெண்டாவுக்கு அந்த கேரக்டர் மைக் வழியா கேமரா வழியா பார்த்துட்டு மைக் வழியா இவங்களுக்கு ஆர்டர் போடுது, இந்த மாதிரி இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணுன்னு. இன்டர்வல் வரைக்கும் ஒரு பத்து லட்சத்து சொச்சம் சம்பாரிச்சிடுறாங்க. ஆனா அவங்க மனைவி பாத்ரூம்குள்ளார போறப்ப நீ பாத்ரூம்ல குளிக்கிறத அப்படியே லைவா வீடியோ எடுப்போம் அப்படின்னோன்னா அவ துடிச்சு போய் இதெல்லாம் என்ன டாஸ்க் தாட் பூட் தஞ்சாவூர்னு குதிக்கிறா. கட் பண்ணா பத்து லட்சம் பெட் கட்டியிருக்கான் அந்த இதுக்கு. நீ இதுக்கு ஒத்துக்கலைன்னா உன் பத்து லட்சம் போயிடும், பத்து லட்சம் தூக்கிக்கிறாங்க. புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் முட்டிக்குது. இப்போ இன்டர்வல் முடிஞ்ச பிறகு டாஸ்க்ல தோத்துடுறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கப்படும், நீங்க கண்ணு கருத்துமா இருந்து அதையும் கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி முடியுது. இன்டர்வல் இன்டர்வல் பிளாக் முடிஞ்சதும் இவங்க வீட்டுக்கு வந்து இந்த சோகத்துல இருக்கிறாங்க. இவங்க இவங்க பெசன்ட் ரவி தலைமையில கலையரசன் பிரியாலயா அந்த ஹீரோயின் நல்லா அழகா இருக்காங்க. தலைமையில ஒரு நாலஞ்சு ரவுடிங்க வந்து அட்டி உத பண்றாங்க. என்னடான்னா வாங்கின காசை கொடுக்காம என்னடா ஆடம்பர வாழ்க்கை வாழ்க்கை உனக்குன்னு அடி. ஒரு கட்டத்துக்கு மேல கலையரசன் கட்டுண்டு கிடக்கிற கலையரசன் தன் மனைவியோட மாறாப்பு ஒருத்தன் விளக்க போறப்போ புகுந்து புறப்பட்டு எல்லாரையும் அடிச்சு போடுறாரு. பெசன்ட் ரவி ஸ்டண்டாகி நின்னுடுறாரு. பாத்தீங்கன்னா அவனோட கடனுக்கு அவரோட கடனுக்கு காரை கொடுத்து கார் சாவியை கொடுத்து அனுப்புறாரு. கட் பண்ணா பிரேம்குமார், நம்ம பல படங்கள்ல போலீஸ் ஆசிரியர் இந்த கேரக்டர்லாம் வருவார். பல படங்கள்ல பல சீரியல்ல கூட நடிப்பார். பிரமாதமான ஆர்டிஸ்ட். அவர் வந்து இவங்க வீட்டு கதவை தட்டுறாரு. தட்டு, ஏ நண்பா எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, போன வருஷம் கோடீஸ்வரனா இருந்தேன், இந்த வருஷம் பாரு என் பொண்ணுக்கு வைத்திய செலவு கூட பார்க்க காசு இல்லை, கடங்காரங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, இந்த இந்த வைர நகையை வச்சுக்கிட்டு வைர நெக்லஸை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு இருபது லட்ச ரூபா மதிப்புள்ளது, இது ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கொடு. இவங்களே நாங்களே எப்படி சரி இரு, உன் நண்பர்கள்ட்டையாவது சொல்லி வாங்கி கொடு அப்படின்னா சரி ரெடி பண்றேங்கிறாப்புல. இப்போ இவருக்கு செகண்ட் டைம் அந்த டாஸ்க் வருது. அந்த பிரேம்குமாரையும் வீட்டு உள்ளார பிடிச்சி விட்டு நீங்க மூணு பேரும் இருக்கணும், அவருக்கு இது டாஸ்க் தான் தெரியக்கூடாது, இந்த மாதிரி பெட்டிங் டாஸ்க்குன்னு தெரியக்கூடாது, நீ இதுல ஜெயிச்சுட்டா உனக்கு ரெண்டு கோடி ரூபா பரிசு அப்படின்னோடனே பிரேம்குமாரையும் வீட்டுக்குள்ளார பிடிச்சி போடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு போடுற ஆர்டர்லாம் ரொம்ப வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. குறிப்பா உன் மனைவியை பிரேம்குமார் கிட்ட இருக்கிற ரூமுக்கு அனுப்பு அப்படின்னு அந்த பிக் பாஸ் வாய்ஸ் சொல்றப்போ நாம என்னடா அடுத்து அப்படின்ற லெவல்ல இருக்குது. ரெண்டு பேரும் வந்து இவர் அனுப்பிட்டு வெளியில காத்திருக்கிறாரு. ஆனா பிரேம்குமார் உண்மையா சுத்த சைவங்கிற மாதிரி இருக்கிறாப்புல. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பெண்மணி அவரை வந்து இது பண்ண ஒரு நெருங்க, அவர் நொறுங்க, என்னாச்சு ஏதாச்சு, அவங்களுக்குள்ளார ஏதாவது நடந்ததா, அதனால புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சண்டை வந்ததா, டாஸ்க்ல வின் பண்ணாங்களா இல்லையாங்கிறது வித்தியாசமா விறுவிறுப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உயிர் போற நிலையில இருக்கிறாங்க கடன்காரர்களால. பிரேம்குமாருக்கு வைத்திய செலவுக்கு காசு வேணும், ஒரு பொண்ணோட வைத்திய செலவுக்கு. இப்படி போகுது கதை. கிளைமாக்ஸ் என்னாச்சு ஏதாச்சு, கலையரசன் பிரியாலயா தம்பதிகள் என்னன்னாங்க, பிரேம்குமார் என்னன்னாரு, பெசன்ட் ரவி கடனை தீர்த்தாங்களா, வித்யா போர்கியா அவங்க என்ன பண்றாங்க, சிவான்யா அவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் விறுவிறுப்பா அந்த படத்துல வந்து காட்டியிருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை சிவராஜ் அவர் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. ராம் பிலிம் ஃபேக்டரி ஆனந்த்ஜி வழங்க அவங்களுடைய மனைவி மீனாட்சி ஆனந்த் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க தயாரிச்சிருக்கிறாங்க. Music Sam C S, director of photography Praveen Balu, art director Arunkumar, எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தொகுப்பாளர் ராகுல் ராமச்சந்திரனை குறை சொல்றதுக்கு இல்லை, ஆனால் என்ன கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு இருபது நிமிஷத்தை கட் பண்ணி போட்டிருந்தா இந்த trending மெய்யாலுமே வேற லெவல்ல trending ஆயிருக்கும், ட்ரெண்ட் ஆயிருக்கும் அப்படின்றத சொல்லி சிவராஜ் மாதிரி வித்தியாசமான விறுவிறுப்பான கதைகளை கொடுக்குற இயக்குநர்களுக்கு நாம் வந்து ரத்தன கம்பளம் கொடுத்து வரவேற்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த trending படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் நான் வந்து பத்துக்கு ஆறு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி.